நீலகிரி மாவட்டத்தில் பசுந்தேயிலைக்கு உரிய விலை கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருகை தந்த நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் எல்.முருகன் உதகையில் பேட்டி. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் எல்.முருகன் இன்று கூடலூர் பிரச்சாரத்துக்கு செல்வதற்காக உதகை வருகை புரிந்தார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கூறியதாவது: நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மேட்டுப்பாளையத்துக்கு பாரத பிரதமர் வருகை புரிந்ததை அடுத்து நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக வெற்றி பெறுவது உறுதியாகியுள்ளது. ஆனால் திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஆர். ராசா மீது மக்கள் கடும் வெறுப்பில் உள்ளனர். கடந்த 2009ஆம் ஆண்டு முதல் நீலகிரி மாவட்டத்தில் வருகை புரிந்துள்ளார். ஆனால் இது நாள் வரை வாக்காளர் அடையாள அட்டையை நீலகிரிக்கு பெயர் மாற்றம் செய்யாதது ஏன் என்ற கேள்வி எழுப்பினார். சமூக நீதி பற்றி திமுகவுக்கு பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. அருந்ததியர் சமுதாயத்துக்காக ஒதுக்கப்பட்ட ஒரே தனித்தொகுதி நீலகிரி மட்டும்தான். திமுக சார்பில் போட்டி போடக்கூடிய ஆர். ராசா அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர் அல்ல. அதனால் சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு ஸ்டாலினுக்கு எந்தவித அருகதையும் கிடையாது. ஆ. ராசா மிகப்பெரிய பிரிவினைவாதி என்றார். மேலும் தர்மத்துக்கும் அதர்மத்துக்குமான தேர்தல், டோஜியோ மோடிஜியோ என்பதற்கான தேர்தல் என்றார். நான் கழிவறைக்கு சென்றால் கூட கேமராவை எடுத்துக்கொண்டு பின்னாடி வருகிறார்கள். ராசாவின் பின் 24 மணி நேரமும் கேமராவை எடுத்துச் செல்லுங்கள், பார்க்கலாம். தேர்தல் அதிகாரிகள் திமுக மாவட்ட செயலாளர்கள் போல் செயல்பட்டு வருகின்றார்கள். தேர்தல் அதிகாரிகள் நேர்மையாக சுதந்திரமாக நடக்க வேண்டும். திமுகவிற்கு ஆதரவில்லாமல் செயல்பட வேண்டும். கூடலூரில் காங்கிரஸ் பிரமுகரின் வீட்டில் வருமான வரி சோதனை செய்யப்பட்டு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கூறினார். தேசிய முற்போக்கு கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம். இதுவே பிரதமர் மோடியின் ரோடு ஷோவிற்கு பதில் என்றார்.
நம்மளுடைய மாண்புமிகு மரியாதைக்குரிய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நம்மளுடைய மேட்டுப்பாளையத்திற்கு, நீலகிரி பாராளுமன்றத்திற்குட்பட்ட மேட்டுப்பாளையத்திற்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் கூட்டம் பேசிவிட்டு, இங்கே தேயிலை அதிகமாக இருக்கிற பகுதியில் ஒரு தேயிலைக்காரனுடைய ஒரு டீ கடை டீ விற்கிறவனுடைய மகனாக இங்கே வந்ததில் பெருமை கொள்கிறேன் என்று நமக்கெல்லாம் பெருமைப்படுத்தி விட்டு போயிருக்கிறார்கள். அதே நேரத்தில் நம்முடைய பிரதமர் அவர்கள் முன்னிலேயே டீக்கு உரிய விலை கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற அந்த தேர்தல் வாக்குறுதிகளையும் நாம் சொல்லியிருக்கிறோம்.